இப்போ அடுத்து அவருக்கு பதில் பட்டையை கிளப்ப போகிற லெனின் வராரு. லெனின் வந்து தஞ்சை மாவட்ட விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். விமான இயந்திர வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி முதுநிலை பொறியாளராக வேலை பார்க்குறாரு. பல கவிதைகளை ஆர்குட், ஃபேஸ்புக், தமிழ் மன்றம் டாட் காம், யூடியூப், இன்ஸ்டாகிராமு, அமெரிக்க மாத இதழ் தென்றல், அப்புறம் அவரோட வீட்டில் உள்ள நோட் புக், இதில் பல இடத்துல பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை உங்கள் கரகோஷத்தோட த வெய் வெயிட்டு லெனினுக்கு தான் வெயிட்டுங்க. ஆ ஓகே ஓகே. ஆ ஆ அதான் செட் பண்ணி ஆள் கொண்டு வந்திருக்காரு.
Okay. Konnichiwa and konbanwa to Mister Thomas Hitoshi Prakshma.
இது லிஸ்ட்லேயே இல்லையே,
Konnichiwa and konbanwa என்றால் இனிய மாலை மற்றும் மதிய மற்றும் மாலை வணக்கம் ஜப்பானீஸில். நவீன தொழில்நுட்பத்தால் தனி மனித வாழ்க்கை சிக்கலானதே என்ற இந்த பட்டிமன்றத்திற்கு சிக்கலானதே என்று தீர்ப்பு கொடுக்க வந்திருக்கும் மனிதர்குல மாணிக்கமாம், அமெரிக்க ஜோதியாம், செல்போன் என்றாலே சினம் கொண்டு சீரும் சிறுத்தையாம் நடுவர் அவர்களே,
இன்ட்ரோடக்ஷனே ரெண்டு நிமிஷம் போகுது.
சிக்கலானதே என்று ஒத்துக்கொண்டு பேச வந்திருக்கும் என் அணியினரே, டே பிள்ளைங்களா ஃபோனை வச்சுட்டு சாப்பிடுவாங்கடா, டே பிள்ளைங்களா ஃபோனை வச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்கடா என்று பல முறை கூறி கூறி கோபம் தலைக்கேறி ரத்தம் கொதிப்பேறி ஆளுக்கு ரெண்டு வீதம் ஆறு ஃபோன்களை உடைத்து ஆறாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து மாற்றி பேச, அதாவது சிறப்பானதே என்று மாற்றி பேச மாறுவேட போட்டி என்று நினைத்து கொண்டு பட்டிமண்டபத்திற்கு வந்திருக்கும் எதிரணியின் நடிகை நடிகைகளே,
லெனின், நீங்க என்ன இதுக்கு முன்னாடி அரசியல்வாதியா இருந்தீங்களா?
விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம், விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெரின். அதாவது தாமஸ் சார் மாதிரி பாடுறதுக்கு ட்ரை பண்ணேன். அதாவது கருத்துக்களை வரிசையாக சேர்த்து இனிமையாக சொன்னால் அமர்ந்திருப்பவர்கள் அப்படியே செவி செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப இங்கே ரசிப்பதற்கும் சிரிப்பதற்கும் கைதட்டுவதற்குமே ஒரு பிறப்பெடுத்து அரங்கம் முழுவதும் அமர்ந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடையை உரையை ஆரம்பிக்கிறேன்.
எப்பா முடியலப்பா, வ- வணக்கமே இப்பதான்ப்பா முடிச்சிருக்கு, மூணு நிமிஷம் ஆச்சு ஆல்ரெடி. நான் சொன்னனே, ரெண்டு நாளா சொன்னனே அஞ்சு நிமிஷத்துல முடிக்கணும்னு, இவ்வளவு வேஸ்டா போச்சே.
சிக்க சிக்கலானதே அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்கிறேன். நம்ம எதிரணியினர் என்ன பண்ணாங்க, சிக்னல் அப்படிங்கிற சிக்னல் அப்படிங்கிற ஒரு சேட்டிங் ஆப்ல ஒரு குரூப் ஆரம்பிச்சாங்க. அதாவது இவங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கு ராபின் தான் ஆரம்பிச்சாரு. அதில் என்ன பண்ணிட்டாரு, தப்பா என்னையும் சேர்த்துட்டாரு. ஸோ இவங்க பேச போகிற அத்தனை பாயிண்ட்டும் எனக்கு தெரியும். இப்போ புரியுதா சிறப்பானதே அப்படிங்கிறதுல எங்கே சிக்க ஆரம்பிக்குதுன்னு. அதே மாதிரி நம்ம முதல்ல சாப்பாட்டுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம பெற்றோர்கள் வந்து எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நீண்ட ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு ஆரோக்கியமாக ஆரோக்கியம் இருந்தார்கள் இல்லையா. இப்போ வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் தப்புங்கிறானுங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னானுங்க, அவ்வளோ டயட்டு, கீட்டோ டயட்டு சொல்கிறாங்க, க்ளூட்டான் ஃப்ரீ டயட்டுன்னு சொல்கிறாங்க, கார்னிவர் டயட்டுங்கிறானுங்க, வே வேகன் டயட்டுங்கிறாங்க. எந் அதாவது ஒரு டயட்டு சாப்பிடு அப்படிங்கிறாங்க, அடுத்த நாளே வந்து இல்லை தப்பு அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை சாப்பிடாத அப்படின்னாங்க. இப்போ பார்த்தா தேங்காய் எண்ணெயை சாப்பிடுங்கிறாங்க, முட்டையை சாப்பிடாத அப்படிங்கிறாங்க, முட்டையை சாப்பிடு அப்படிங்கிறாங்க, கரோனா ஆயில் சாப்பிடாதங்கிறாங்க, கனோலா ஆயில் சாப்பிடாதங்கிறாங்க. போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நவீன தொழில்நுட்பத்தால் என்ன உணவு சாப்பிடக்கூட முடியும், எந்த உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுக்க முடியல. சரி எல்லாம் வேண்டவே வேணாண்டா, வெறும் தண்ணியோட ஒரு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு படுக்கலாம்னு படுத்தா பாட்டிலில் தண்ணி குடிக்காதீங்க, பிளாஸ்டிக் துகள் இருக்குங்கிறானுங்க. அந்த மாதிரி நிலைமையில இருந்துக்கிட்டு இருக்குங்கிற. அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃப் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுவாங்க இந்த சமையல் குறிப்புக்கெல்லாம். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அப்போ தான் லைவாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சாப்பாடு பண்ணி முடித்த பிறகு அவங்க வீட்டு நாயை கூப்பிட்டு அந்த சாப்பாடை வச்சாங்க. அந்த நாய் என்ன பண்ணுச்சு, பரிதாபமாக அப்படியே பார்த்துச்சு. பார்த்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு வீட்டை விட்டே ஓடி போயிட்டுங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த நாய் வரவே இல்லை. அவங்க வீட்டுக்காரர் சொன்னார், இதோட நாற்பதாவது நாய் ஓடி போயிட்டு அப்படின்னாரு. போய் தேடி பார்த்தா அவங்க நாற்பது சமையல் குறிப்பு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணார், நம்ம ராபின் வந்து கண்ணு ரெண்டும் நல்லா பிளாக் ஐ மாதிரி நம்ம குங்ஃபு பாண்டா கரடி மாதிரி ஒரு நாள் வந்தார். என்னன்னு கேட்டால் அவங்க வீட்டில் இந்த நாற்பது சமய குறிப்பில் ஒரு சமய குறிப்பு எடுத்து ஒரு நாள் சாப்பாடு பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சாப்பிட்டு பார்த்துட்டு என்னம்மா உப்பு சரியா இல்லாதது மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கே அவருக்கு அந்த நிலைமை. அதே அதே மாதிரி பொதுவாக மருந்து மாத்திரையெல்லாம் பண்ணி பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த குரங்கு மாதிரி உள்ள மிருகங்கள்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டி போயிருக்கும். அதனால அப்போ ராபின்லாம் பார்த்தீங்கன்னா தலைமுடி முழுசாக கொட்டி போய் வந்துருக்காரு. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார் போல வீட்டுல.
ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு பாருங்க ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவதா விளையாட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு ப ஐம்பது விளையாட்டு போட்டி எழுதிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மட்டும் படிக்கிறேன். பட்டம் விடுவது, நொங்கு வண்டி விடுவது, ஒளிந்து பிடித்து விளையாடுவது, பாப்பார் வண்டி விடுவது, பாப்பார் நொண்டி, கிளித்தம்பி, உண்டிவில், புள்ளி குத்தி விளையாடுவது, வங்கி, கல்லெடுத்துக்கள், இது மாதிரி ஆயிரத்தெட்டு விளையாட்டு விளையாண்டுருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி விளையாட்டுகளை கூட இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்குவிட் கேம்னு ஒரு கேமை போட்டு மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பி வச்சிருக்கானுங்க. சாதாரண விளையாட்டை கூட விளையாட விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கோவா இருக்காரு பாருங்க. ஒரு நாள் கோவாவோட வீட்டுக்கு போனேன். கோவா என்ன பண்ணாரு, எனக்கு ஒரு ஃபுட்பால் மேட்ச் இருக்கு அப்படின்ட்டு, ஃபுட்பால் மேட்ச் இருக்கு, சாக்கர்
அவர் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க பாப்பா, அவர் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க,
எல்லாம் மேசச்சூசட்லாங்க.
எந்த டவுனுன்னு கூட சொல்லுங்க.
அவங்க வீட்டுக்கு போனேன். ஒரு நாள் நான் சாக்கர் விளையாட போறேன் அப்படின்னாரு. சரி என்ன பண்ண போறாரு பார்த்தா டக்குனு வீட்டுக்குள்ள போனாரு. என்ன விளையாட போறாரு? வீட்டுக்குள்ள போனா ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்காருங்க. சாக்கர் கேம் ஒன்றரை மணி நேரம் கையாலே விளையாடுறாரு. அதுக்கப்புறம் முடிச்ச பிறகு எனக்கு பேட்மிண்டன் கேம் இருக்குங்க, அதுக்கப்புறம் நீச்சல் கேம் இருக்குங்க, எல்லாம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்காரு. வடிவேலு ஒரு படத்துல சொல்லாப்புல, என்ன வாய் மட்டும் தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்கு அப்படி. அது மாதிரி வீட்டில் வேலை பார்க்குறாங்க. இது மாதிரி இப்போ நம்மளாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உட்காந்தே இருக்காதீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னாங்க. சரி என்னடா அப்படி சொல்கிறேன், எல்லாம் ரீலில் வருது அது மாதிரி எல்லாம் நவீன தொழில்நுட்பம். ஆஹா சரி வேகமாக கிளம்பி ஓடலாம்ட்டு ஓடலாம், வேகமாக ஓடாதீங்க முட்டி தெரிச்சு போயிடும் அப்படின்னாங்க. ஐயோ முட்டி தெரிச்சு போயிருமா, சரிட்டு மெதுவாக கொஞ்சம் வேகமாக நடக்கலாம் அப்படின்னா வேகமாக நடக்காதீங்க நெஞ்சு தெரிச்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ரீல் வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வீட்டுக்கு போனால் நான் நிற்கிறத விட இல்லைங்க, படுத்துறது பேசாமல், ரிஸ்கே வேண்டான்ட்டு.
நாலு நிமிஷம் ஆச்சு,
அப்புறம் படிப்பை எடுத்துக்கொண்டால் கூட நாமெல்லாம் பெருக்கல் வாய்ப்பாடு படிச்சிருக்கோம் இல்லையா? பதினாறு பை பதினாறு வரையும் படிச்சிருக்கிறோம் இல்லை? பதினஞ்சு பதினாறு எவ்வளோங்க? இரநூத்தி இரநூத்தி நாற்பது. பதினாறு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தாறுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ உள்ள குழந்தைகள் நவீன தொழில்நுட்பம் என்ற பெயரில் கால்குலேட்டரையும் கம்ப்யூட்டரையும் பயன்படுத்தி கொண்டு அந்த மாதிரி பெருக்கல் வாய்ப்பாடு கூட படிக்க படிக்க மாட்டேங்கிறாங்க. இதனால என்ன பிரச்சனைனா, இப்போ நமக்கெல்லாம் எத்தனை குறள் எத்தனை சங்க இலக்கியம் நம்மளால மனப்பாடமாக சொல்ல முடியும். என்னால் அஞ்சாவதுல படித்த கடவுள் வாழ்த்து கூட இன்னும் ஞாபகம் எனக்கு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. பொங்கு பல சமயம் அதிகம் எல்லாம்னு என்னால் சொல்ல முடியும் இப்போ. ஆனால் இப்போ உள்ள குழந்தைகள் இந்த நவீன தொழில்நுட்பத்தால் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மனப்பாடங்கள் கூட பண்ண முடியாமல் மூளையை மழுங்கடிச்சு வச்சுட்டாங்க.
அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் ஆச்சு.
சுயமாக சிந்திப்பது கூட தற்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் தடைப்பட்டு விட போகிறது. நியூட்டனுக்கும் ஐன்ஸ்டீனுக்கும் ஒரு ஐபோன் கிடைத்திருந்தால் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களால எல்லாம் ஒரு மூளையை எங்கேயும் அலற விடாம ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த ஐஃபோனுங்கிற ஃபோனுங்கிற ஒரு இதே இல்லை. அன்னைக்கு என்னாச்சு, நம்ம பத்மா இருக்காங்க பாருங்க, அவங்க வீட்டுக்காரர் கீழே விழுந்துட்டார். இவங்க என்ன பண்ணாங்க, ஃபோனை மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். இவங்க ஃபோனை எடுத்து கால் பண்ண, ஆம்புலன்ஸ் கால் பண்ண ஃபோன் எடுத்தாங்க பாருங்க, இன்ஸ்டாகிராம்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இவங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு. அவரே மயக்கம் தெளிஞ்சு கிளம்பி வந்து அம்மா ஆம்புலன்ஸை கால் பண்ணியா இல்லையாங்கிறாரு. அதுக்கு அப்புறம் தான் அவங்க கால் பண்ணுறாங்க. அது மாதிரி இதெல்லாம் ஜோக்கு உண்மையிலே நடக்குது. இது எத்தனை பேரை பார்த்துருக்கோம், ஃபோனை பார்த்துட்டே போகிறான், மேனுவலில் உள்ள விழுந்துடுறான், நடந்திருக்கு. இவர் சொன்னார் தெரியுமா, ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் ஹெல்ப் பண்ணுதுன்னு. எத்தனை ஆக்சிடென்ட் தெரியுமா நடக்குது. ஏன்னா கார் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஜிபிஎஸை பார்த்தா எதற்கு உள்ள வந்தார், எதற்கு வந்துடுறான், இது மாதிரி நடக்குது. அதே மாதிரி அவர் யூடியூப் சேனல்ல
டின்னர் முடிஞ்சிரும்ல இவர் பேசி முடிக்கிறதுக்குள்ள.
யூடியூப் சேனலில் சிக்கலாக தாங்க இருக்குது. நான் வெறும் வீடியோவாக போடுறேன், ஒருத்தர் பார்க்குறது இல்லைங்க, நான் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இப்போ வந்து ரீல் போடுறாங்க இல்லையா, சாப்பாடு போட்டால் ரீலு, புது சட்டை போட்டால் ரீலு, வீடு வாங்கினா ரீலு, பாத்ரூம் இந்த இருக்கு பாருங்க, என் பாத்ரூம் ரீல் போடுறான். அவன் வீட்டு பாத்ரூம் பார்த்து நான் என்னடா பண்ண போகிறேன், இது கொஞ்சம் கொஞ்சமாவது உங்க இது வேண்டாமாடா. அதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவில் கருத்து போடுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு இப்பொழுது நண்பர்களுக்கு நண்பர்கள் அடித்து கொண்டிருக்கின்றோம். அதாவது பழைய விளம்பரம் ஒன்று இருக்கும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நீண்ட கால நட்பை போல நாளுக்கு நாள் வலுப்பெறும் இந்த சிமெண்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த அந்த மாதிரி நட்பை கூட இப்போ வாட்ஸ்அப்பில் கருத்து போடுறோம்னு சொல்லிவிட்டு எவ்வளோ உறவுகளும் நட்புகளும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாமையே போயிடுறாங்க. அந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மூலமாக அவ்வளோ குடும்பங்கள் அவ்வளோ நட்புகள் சிதைந்து கிடக்கின்றன. தனி மனித ஹெல்த் மற்றும் ஃபைனான்ஸ் டேட்டா, அதாவது ஆரோ உடல் ஆரோக்கிய மற்றும் பொருளாதார தரவுகள் இந்த நவீன தொழில்நுட்பத்தால் திருடப்படுகின்றன. அதனால் எத்தனையோ பேரின் வாழ்வுகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. ஐடென்டிட்டி தெஃப்ட் அப்படிங்கிறது மூலமாக நம்ம அக்கௌண்ட்லேருந்து நமக்கே தெரியாமல் வாழ்நாள் முழுவதும் சேமித்த காசை பணத்தை எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படு சிக்கலாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லேப்டாப்பில் ஒரு ஜாமானை தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், தேடிட்டு ஃபோனை எடுத்து தே தேட்டு லேப்டாப் வச்சுட்டு நீங்கள் போய் ஃபோன் எடுத்தீங்கன்னா ஃபோன்லேயும் வருதுங்க. அதே மாதிரி ஃபோனில் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மாவுக்கும் அரிக்கும், அதாவது அரின கடவுள், அம்மாவுக்கும் அரிக்கும் தெரியாதது அலெக்சாவுக்கும் சிரிக்கும் தெரிகிறது. இது வந்து ரொம்ப அபாயகரமானதுங்க. அதே மாதிரி நம்ம டீப் ஃபேக்னு அந்த இது வருது பார்த்தீங்களா, நம்மளுடைய குரலையோ நம்மளுடைய முகத்தையோ எடுத்துக்கொண்டு நமக்கு தெரியாமலே நம்மளே பேசுகிற மாதிரி நம்மளே சிரிக்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது பெண் குழந்தைகள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கவிதையோடு என்னோட பேச்சை முடிச்சுக்கிறேன். நவீன தொழில்நுட்பம்.
தவழ்ந்து தயங்கி வந்தது, தாங்கி என்னை பிடித்தது, தடவி தடவி கொடுத்தது, கொஞ்சம் கொஞ்சமாகவே என் வேலைகளை செய்தது, என்னை யோசிக்க விடாமலே எல்லா முடிவும் எடுத்தது, அது இல்லாமல் நான் இல்லை என்ற நிலையும் வந்தது, நானே அதற்கு எஜமானன் என்று அது சொன்னாலும் என்னை அதன் பிடியிலே சிறையும் வைத்து விட்டதே. அறிவியலால் குழிவெட்டி அழிவியலில் இறங்கிவிட்டேன், சிக்கி கொண்ட பின்புதான் முழித்து கொள்ள விளைகிறேன், முடியவில்லை தோழரே இதையும் நீயும் கேளீரே என்று கூறி நவீன தொழில்நுட்பம் தனி மனித வாழ்க்கையை சிக்கலாக்குகிறது சிக்கலாக்குகிறதே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, எல்லையில் இன்று போர் நடந்து தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் பாதுகாப்பு வீரர்களுக்கும் நன்றியை சொல்லி ஒரு ஜெய்ஹிந்தும் சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். என்று வணக்கம்.
தலைவரே வணக்கம். அரசியல்வாதி நான் சும்மா சொல்லலைங்க, பேசுகிறார் பாருங்க. அவருக்கு ரெண்டு டைமர் போட்டுட்டு பார்த்துட்டேன், அப்புறம் ரீசெட்டும் பண்ணி பார்த்துட்டேன், முடிக்கிற மாதிரி இந்த சைடே திரும்ப மாட்டேங்கிறேன். ஆனால் ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப நல்லா பேசினார். பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக இருந்தது. அதான் ஒரு தமிழ் புலவருக்குரிய எல்லா குவாலிட்டிஸும் லெனின் இருக்குது. ஆனால் அவருக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை time management, discipline. Time management, watch எல்லாம் அவருக்கு பிடிக்காத விஷயம். பட் ரொம்ப நல்லா பேசுனீங்க.